Nagercoil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம இப்ப நிற்கக்கூடிய பகுதி கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறையினுடைய ஆயுதப்படை மைதானம், மறவன்குடியிருப்பு அருகே இருக்கக்கூடிய மைதானத்தில் நம்ம இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு இங்க எதற்காக வந்திருக்கோம்னா, கன்னியாகுமரி மாவட்ட police superintendent doctor Stalin I P S அவர்கள் பல்வேறு நல்ல திட்டங்கள் முன்னெடுத்து வராங்க கன்னியாகுமரி மாவட்டத்திற்காக. குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பிற்காக நிமிர் திட்டம், ஊர்ப்புற காவலன் திட்டம், அந்த ஊரினுடைய பாதுகாப்பிற்காக ஊர்ப்புற காவலன் திட்டம், நோ ஹெல்மெட் நோ என்ட்ரி திட்டம், இந்த மாதிரியான பல திட்டங்களை முன்னெடுத்து வராங்க. அதுல முக்கியமான திட்டம் வந்து காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகளை முன்னெடுத்துட்டு வராங்க. தமிழகத்திலே முதல் முறையா கன்னியாகுமரி மாவட்டத்துல முழு நேர பயிற்சி வகுப்பு நடக்கிற நடக்கிறது. கிட்டத்தட்ட தொடர்ந்து தினமும் கண்டினியூ ஆட்டு பதிமூணு மணி நேரம் பயிற்சி வகுப்புகள், காவல் உதவி ஆய்வாளர்களான பயிற்சி வகுப்புகள் நம்மளுடைய நாகர்கோவில் ஆயுதப்படை மைதானத்துல தினமும் உதவி காய்வல் ஆய்வாளர்கள் ஆய்வாளர்கள் உதவி பேராசிரியர்கள், அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள் இந்த வகுப்பு நடத்தப்படுகிறது. வெளி மாவட்டத்தை சேர்ந்த பல பேர் இந்த பயிற்சி பெற்று வராங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த பயிற்சி வகுப்புல கலந்துக்கிறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான முன்னெடுப்பாக இளைஞர்கள் மத்தியில கருதப்படுகிறது. ஆண்களும் பெண்களும் கலந்துருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் அப்படின்னா, எந்த மாவட்டத்தை, கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தாலும் சரி, இன்னொரு மாவட்டத்தை சேர்ந்தாலும் யாருக்குமே இங்க விடுதி வசதி இலவசமா கொடுக்கப்படுகிறது. அதாவது கிட்டத்தட்ட பதிமூணு மணி நேரம் வகுப்புல நடைபெறதுனால அவங்க வீட்டுக்கு போயிட்டு வர்றது கஷ்டம் அப்படிங்கனால ஆயுதப்படை மைதானத்திலே அவங்களுக்கு விடுதி வசதி முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிறது. உணவுகளை ரொம்பவே சலுகை வசதியில வழங்கிட்டு வராங்க நம்மளுடைய மருத்துவர் ஸ்டாலின் ஐபிஎஸ் அவர்கள். இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்து மக்களில் ஒரு மிகவும் பிரபலமாக பேசப்படுகிறது. அதாவது இது மட்டும் இல்ல, அவர்கள் இங்க பதவியேற்ற பொறுப்பேற்ற நாளிலிருந்து பல நல்ல திட்டங்களை முன்னெடுத்து, அதாவது கஞ்சா ஒழிப்பு, ஆக்சிடென்ட் கம்மி பண்றது, இந்த மாதிரி பல நல்ல திட்டங்கள் முன்னெடுத்து வராங்க. அதுல ரொம்பவே அதாவது இளைஞர்கள், பல இளைஞர்கள் போதை செயல போனாலும் அவங்க எல்லாம் திருத்தி கொண்டு வந்து ஒரு பயிற்சி வகுப்புல உட்கார வைக்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. அந்த இதை தன்னுடைய ரொட்டீன், அவங்களுக்கு ஆக்சுவலா அபிஷியலா ரொட்டீன் ஒரு பல ஒர்க்கள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி நேரம் செலவழித்து இதற்காக அவங்க ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. உண்மையிலே ஸ்டாலின் ஐபிஎஸ் அவர்களுக்கு நாகர்கோவில் நியூஸ் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். இந்த மாதிரியான முக்கியமான முன்னெடுப்புகள் எது எடுத்தாலும் நாகர்கோவில் நியூஸ் உங்கள் முன் நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகத்திலே முதல் முறையா இந்த ஒரு முன்னெடுப்பை கன்னியாகுமரி மாவட்டத்தை மாவட்ட போலீஸ் சூப்பரண்டு மருத்துவர் ஸ்டாலின் ஐபிஎஸ் முன்னெடுத்திருக்காங்க. அந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு நீங்க பின்னாடி பார்க்கக்கூடிய கம்யூனிட்டி ஹாலில் நடந்துட்டு இருக்கு. இங்க இன்னைக்கு அவங்களுக்கு எக்ஸாம், மாடல் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. அதாவது வாரந்தோறும் கிளாஸ் எடுத்தாலும் அவங்களுக்கு எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்காங்க, எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு தேர்வு பண்ணுவதற்காக அவங்களோட மாடல் எக்ஸாம் இந்த இதுல ஞாயிற்றுக்கிழமை தோறும் நடக்கும். இது ஞாயிற்றுக்கிழமை தோறும் நடக்கல, மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட் அவர்களும் ஆய்வு மேற்கொண்டு அவங்களுக்கான உத்வேகத்தை அளிப்பாங்க. சோ இந்த நீங்க பார்க்கக்கூடியது ஒரு மாவட்டம் வந்து தமிழ்நாட்டிலே கடைக்கோடி மாவட்டமா இருந்தாலும் இந்த முன்னெடுப்பு தமிழ்நாட்டிலேயே, இந்தியாவில கூட சொல்லிருக்கலாம், தமிழ்நாட்டிலே முன்னெடுப்பாக இந்த ஸ்டாலின் ஐபிஎஸ் அவர்கள் எடுத்திருக்காங்க. ஸோ அவர்கள் அந்த உள்ள இப்போ மாணவர்கள் வந்து தேர்வு எழுதிட்டு இருக்காங்க, மாடல் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. அதை நீங்க நீங்களே நேரடியா பார்க்கலாம்.
ஆப்ஷன் பி டி ரெண்டுமே ஏ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ மாதிரி.
Question number twenty four, option பியும் சியும் இயர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ மாறிடும்.
நேயர்களை இப்போ பார்த்துருப்பீங்க, உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எக்ஸாம் மாடல் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறத பார்ப்பீங்க. அதற்கு காவல் ஆய்வாளர்கள்லாம் அவங்க இது பண்ணி நோட் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து இன்னும் ஒரு மாதத்துல உதவி காவல் ஆய்வாளருக்கான எக்ஸாம் வந்து நடக்க இருக்கு, தமிழ்நாடு அளவில் நடக்க இருக்கு. ஸோ அதற்கான பயிற்சி வகுப்புகள்லாம் இங்க நடந்துட்டு இருக்கு. இது இதுக்கு ஜூன் ஏப்ரல் மாசம் இதற்கான பயிற்சிகள் ஆரம்பிச்சாலும் கிட்டத்தட்ட ஒரு பாதி போர்ஷன் முடிஞ்சிடுச்சு. நீங்க யாராவது வீடியோ பாக்குற யாராவது நிகழ்ச்சியில இந்த கா காம்படிஷன்ல கலந்துக்கணும், இந்த பயிற்சி வகுப்புல கலந்துக்கணும் அப்படின்னாலும் அது யாருனாலும் வந்து கலந்துக்கலாம். இல்ல நீங்க ஒரு தனியார் வேலை தனியார் வேலை வாய்ப்பு இதுல படிச்சுட்டு இருக்கீங்க, தனியார் பயிற்சி வகுப்புல படிச்சுட்டு இருந்தீங்கன்னாலும் அவங்கள கூட கலந்துக்கலாங்க. நீங்க படிச்சு முடிச்சு போக மீதி நேரத்துல கூட இங்க வந்து கலந்துக்கலாம். யாருக்குமே அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் இல்லை. யாருனாலும் தமிழ்நாட்டை சேர்ந்த யாருனாலும் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிறதுல தான் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான முன்னெடுப்பு. இன்னும் அடுத்த இன்னும் ஒரு மாதத்துல உதவி காவல் ஆய்வாளருக்கான எக்ஸாம் நடக்க இருக்கு. ஸோ அதுல எல்லாருமே நமது மாவட்டம் பக்கத்து மாவட்டத்தை எல்லாருமே சேர்ந்து இதுல தேர்வு எழுத போறாங்க. உண்மையிலே கன்னியாகுமரி தமிழகத்துல கன்னியாகுமரி மாவட்டத்துல முதல் முறை எடுத்திருக்கு. உண்மையிலே எங்களுக்கு நாங்கள் கன்னியாகுமரி நாகர்கோவில் நியூஸ் உண்மையை பெருமைப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாங்களும் இருக்கோம் அப்படிங்கிற உண்மையை பெருமையா இருக்கு. ஸ்டாலின் ஐபிஎஸ் ஐயா அவர்கள் நினைச்சு உண்மையிலே பெருமைப்படுறோம். ஆஹ் இந்த முன்னெடுப்புக்கு உண்மையிலே இது தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தணும். ஐயா ஸ்டாலின் முன்னெடுப்பு நினைச்சு அனைத்து மாவட்டத்திலும் அனைத்து அரசாங்கங்களும் தன்னார்வ நிறுவனங்களும் இது மாவட்டம் தமிழகம் முழுவதும் கொண்டு போய் இளைஞர்களுக்கு ஒரு வேலைவாய்ப்புக்கான ஒரு உத்வேகத்தை அளிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் ஐயா ஐபிஎஸ் அவர்கள் என்ன ஒரு முயற்சி நல்ல முயற்சி எடுத்தாலும் நாகர்கோவில் நியூஸ் உங்கள் பின்னால் நிற்கும் என்பதை உறுதியை கூறிக்கொண்டு இந்த பயிற்சி வகுப்பில் கலந்திருக்க அனைவரும் அந்த பயிற்சி வகுப்புல தேர்வுல வெற்றி பெற நாகர்கோவில் நியூஸ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேர்களே, இப்போ காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புல கலந்துகிட்ட இளைஞர்கள் இளம் பெண்கள் நம்ம இடையே இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட இந்த பயிற்சி வகுப்புகள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், உங்க நேம் என்ன, எங்க இருந்து வரீங்க?
என் பேர் ஜாய்சன். நான் அஞ்சுகிராமம் பக்கம்.
அஞ்சு கிராமத்துல வரீங்க. இந்த தேர்வு வகுப்பு எப்ப எந்த மாதிரி இருக்கு உங்களுக்கு எக்ஸாம்ல பயனுள்ளதா இருக்குதா?
ஆ, பயனுள்ளதாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு எஸ்ஐ ஆகணும்னு தோணும் போது என்ன பண்ணணும்னு தெரில. அப்போது நியூஸ் பேப்பரில் தான் ஸ்டாலின் நம்ம எஸ்பி சார் வந்து இது போட்டிருந்தாரு. அப்போ எங்கள் அம்மா தான் பார்த்துட்டு அங்கே போ அப்படின்னாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷன்லேருந்தே திலீபன் எஸ்ஐயும் எஸ்பி சாரும் நல்லா மோட்டிவேஷனாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் போக போக கிளாஸஸும் நல்லா போச்சு. இப்போ டெஸ்ட்டும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குது. நம்மளை கொஞ்சம் இது பண்ணுற ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்குது எக்ஸாமுக்கு.
ட்ரெயின் அப் பண்ணிட்டு ஓகே, இதுல தேர்வுல வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குதா?
ஆ, இருக்குது.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக. Thank you.
உங்க நேம் என்ன, எங்க இருந்து வரீங்க?
என் நேம் கார்த்திகா, திருநன்னார்குறிச்சி.
திருநெல்வேலி. Okay okay. இந்த பயிற்சி வகுப்பு உங்களை எந்த மாதிரியான மோட்டிவேட் பண்ணியிருக்கு?
ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்குது. நான் போன தடவை எக்ஸாம் எழுதினேன், ப்ரிப்பேர் எதுவுமே பண்ணல, எந்த ஐடியாவுமே இல்லை. இந்த தடவை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கீங்க. கிளாஸ் அட்டன் பண்ணுறது எல்லாமே திலீபன் சார் எல்லா ஸ்டாஃபுமே வெளியே இருந்து கெஸ்ட் லெக்சர் எல்லாமே எஸ்பி சார் ரெடி பண்ணுறாங்க. அவங்களே வந்து எங்களுக்கு கிளாஸும் எடுக்கிறாங்க. எஸ்பி சாரும் அவங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் செக்ஷனாக வந்து எடுக்கிறாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே ஓகே, இது போலீஸ் ஆகணும்னு சின்ன வயசுல ஏமா?
அதனால நாங்கள் கண்டிப்பாக ஆமாம் ஆமாம்.
அப்படியா? ஓகே ஓகே, உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள்.
ஓகே, நீங்க எங்க இருந்தா நீங்க?
சார், நான் இங்கே ஏஆர்ல தான் போலீஸாக ஒர்க் பண்ணுறேன்.
இங்கே தான் போலீஸாக இருக்கும். இங்க இடத்துல எஸ்ஐ எழுதுறீங்க அப்படிதானே?
ஆமாங்க சார்.
உங்களுக்கு காவல்துறை சார்ந்தவங்களுக்கு இந்த இது எப்படி இருக்கு? இந்த இது அதாவது ஆல்ரெடி உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் ஃபீல்டில், ஆல்ரெடி காவல்துறையா இருக்கனால ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ இந்த எக்ஸாம் லெவலில் உங்களுக்கு எந்த மாதிரியான இது இருக்கு?
எனக்கு வந்து போன வாட்டி நான் எக்ஸாம் எழுதணும்னு ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் எழுத முடியல.
ஓகே,
ஆனால் இந்த வாட்டி வந்து எஸ்பி சார் வந்து இது அரேஞ்ச் பண்ணியிருக்கனால, நான் ஏஆர்ல இருக்கனால எனக்கு காலையில டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைம் வந்து கிளாஸ் அட்டன் பண்றதுக்கு எனக்கு ஈஸியா இருக்கு. அப்புறம் வந்து சார் வந்து ரொம்ப அழகா சொல்லி தர்றாங்க. போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப நீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. மற்ற எனக்கு தெரிஞ்சு மற்ற கோச்சிங் சென்டரை விட ரொம்ப அழகா எந்தெந்த போர்ஷன் எப்படி எப்படி படிக்கணுங்கிறது வந்து எஸ்ஐ சார் வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொன்னாங்க. அப்புறம் எஸ்பி சார் வந்து பாலிட்டி கிளாஸ் எடுத்தாங்க. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்க வந்து ஏஆர் கேம்ப்லேயே வச்சிருக்கனால நிறைய போலீஸுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஆனா அவங்களுக்கு டைம் இல்லாதனால வந்து அட்டன் பண்ண முடியல. மற்றபடி எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஓகே, உங்க நேம்?
நதீனா சார்.
நேர்களை இப்போ உங்க எண்ணங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள். நேர்களை இப்போ பார்த்திருப்பீங்க. ஸோ இங்க அதாவது இளைஞர்கள் இளம்பெண்கள் வராங்க. அது போக இங்க காவல்துறையிலே சாதா போலீஸா பணியாற்றிருக்கவங்களும் உதவி காவலாக ஒரு ப்ரொமோஷனுக்காக எக்ஸாம் எழுதுறதுக்காக இங்க வந்து அவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. உண்மையிலே ஒரு நல்ல முன்னெடுப்பு. இவர்கள் மட்டுமில்ல, உள்ள எக்ஸாம் எழுதுறவர்களும் சரி, எழு தமிழ்நாட்டில் எழுதுற அனைவருக்குமே நாகர்கோவில் நியூஸ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.